நிம்மதியோடு சேர்ந்த செல்வ வளத்தை பெறக்கூடிய ஒரு சுலபமான பரிகார முறை பற்றி இந்த காணொளி மூலம் தெரிந்து கொள்ளலாம். நிறைய பேர் வீட்டில் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்திருப்பார்கள். அதில் பூக்களை நிரப்பியிருப்பார்கள். இதனை உருளி என்று சொல்லுவோம். இதை வெறும் அழகிற்காக மட்டும்தான் வைத்திருக்கிறார்களா என கேட்டால் நிச்சயமாக கிடையாது. பஞ்சபூதங்களில் குளிர்ச்சியை தரக்கூடிய சக்தி கொண்ட பொருள்தான் நீர். அந்த நீரில் வாசனை மிகுந்த பூக்களை போடும்போது அந்த ஊருளி இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி ஒரு நேர்மறை ஆற்றல் உருவாகும். இதனால் மன நிம்மதி நிச்சயமாக இருக்கும். மன நிம்மதி, குளிர்ச்சி ஒரு வீட்டிற்கு மிக மிக தேவையான ஒன்று. அதோடு மட்டுமல்லாமல் அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டியை தவிர்க்கக்கூடிய சக்தியும் இந்த ஊருளிக்கு உண்டு.